இல்லை நீங்களா சொல்கிறீங்களா அப்படின்னா, பனிரெண்டு கட்டங்கள் இருக்குது. அதில் பனிரெண்டாவது கட்டம் அப்படிங்கிறது நாடி ஜோதிடத்தில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாந்தி காண்டம், சாந்தி பஞ்சகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடியது. வாழ்க்கையில் நிம்மதி எப்படி பெறலாம், மோட்சத்தை தரக்கூடியது, சாந்தியை தரக்கூடியது, வழிகாட்டக்கூடியது. அப்படிதான் உங்கள் ஜாதகத்தில் இந்த பனிரெண்டாம் கட்டத்தில் உள்ள கிரகங்கள், அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய கால்கள், அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய கால்களினுடைய மகாதிசைகள், இதெல்லாம் எப்போ வரும், எப்படி நடக்கும், அது நமக்கு நிம்மதியை தருமான்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரங்களில் ஸ்தல விருட்சம்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு கோவில்கள்லையும் ஒவ்வொரு மரங்கள் இருக்கும். வேப்ப மரத்துக்கு ஒரு பவர் இருக்குது, அரச மரத்துக்கு ஒரு பவர் இருக்குது, ஆலமரத்துக்கு ஒரு பவர் இருக்குது. இந்த பவர் உள்ள மரங்கள் கீழே போயிட்டு உக்காந்து தீபம் போட்டாலும் நமக்கு பலன் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா உட்காந்து தியானம் பண்ணாலும் பலன் கிடைக்கும். ஒவ்வொரு கோவில்கள்லையும் ஒவ்வொரு ஸ்தல விருட்சம் இருக்கும். அந்த ஸ்தல விருட்சத்தினுடைய பவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூல விக்கிரகம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கோ அதே பவர்ஃபுல் தான் இந்த ஸ்தல விருட்சம் இருக்கும். மூலவருக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அவ்வளவு சக்தி இந்த ஸ்தல விருட்சத்துக்கு இருக்கும்.